விஜய்கிட்ட எம்பத்தி இல்லை. அந்த வீடியோ வெளியிட்டதெல்லாம் வந்து என்னால் இப்போவும் சகிக்க முடியல. அது வரைக்கும் நான் விஜய் பற்றி இவ்வளவு பேசுனதே கிடையாது. ஆனால் அந்த வீடியோ பார்த்த பிறகு இவ்வளவு மோசமாக ஒரு இன்னுமே நடிக்கிறது மட்டுமே போதும் அரசியலுக்குன்னு நினைக்கிற ஒருத்தர் இருக்க முடியுமா? தன்னோட இமேஜ், தன்னை பற்றின கவலை. வாங்க சிஎம் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் ஆஃபீஸுக்கு வாங்க, நீங்கள் வீட்லேயும் ஆஃபீஸ்லேயுமே இருந்துக்கிட்டு தான் இவ்வளோ நாள் அரசியல் நடத்திட்டு இருக்கீங்க. யோசிச்சுட்டு இருந்திருக்காரு எப்படி டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இது வந்து இன்ஸ்டாகிராமை மட்டுமே நம்பி வாழ்கிற சின்ன பசங்களை ஏமாத்துற வேலை. அவங்க குழந்தைங்க தான் நிறைய பேர் வந்து தவெக ஆதரவாளர்கள், சின்ன பசங்க, அவங்களுக்கு அரசியல் அறிவு கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் படம் மாதிரி அரசியல் நடக்கும். நான் நேரடியாக சொன்னால் பாஜக RSS மாதிரியான அமைப்புகளுடைய அவங்கள வந்து கொள்கை எதிரின்னு இவர் சொல்கிறார். ஆனால் அவர்களுடைய கொள்கையை பற்றி, அதனுடைய அபாயத்தை பற்றி தமிழ்நாட்டு மக்கள் உணர விடாமல் செய்வதற்காகவே ஒரு பிளான் பண்ணி களத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு நபராக தான் இன்னைக்கு அவர் தெரிகிறார். ஏன்னா அவர் எந்த விவாதத்தையும் உருவாக்கல. அவர் உருவாக்குனது எல்லாமே சதி கோட்பாடுகள். இதை யார் செய்வா? RSS செய்யும். ஃபேப்ரிகேட்டட் எவிடன்ஸ் யார் முன் வைப்பா? RSS வைக்கும். இவருக்கு ஆதரவாக இன்னைக்கு யார் வராங்க? ஹேமமாலினி வராங்க, அனுராக் தாக்கூர் வராரு. இவங்கெல்லாம் யாரு? அனுராக் தாக்கூர் நேரடியாக டெல்லி கலவரத்துக்கு சம்மந்தப்பட்டவருங்க. Z பிரிவு Y பிரிவு பாதுகாப்புக்கு உட்பட்டவர் தானே விஜய். அப்போ அவருடைய பாதுகாப்பை யார் உறுதிப்படுத்துறா? ஒன்றிய அரசு உறுதிப்படுத்துது. அப்போ அவங்க உங்கள் வண்டியில் சிசிடிவி, மற்ற கேமரா, மற்றதெல்லாம் இருக்கும், பல எவிடன்ஸ் இருக்கும். இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் தேவை? உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க சப்போர்ட் தேவை. ஏன்னா இங்கே தப்புன்னு நடுநிலையாக யாராவது சொன்னால் ரெண்டு பக்கம் இருக்கிற தப்பு வெளியில் வரும். அதில் முக்கியமான தப்பு தவெக மேலே இருக்குங்கிறது எக்ஸ்போஸ் ஆகும். இது எல்லாவற்றையும் எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம், இல்லைன்னா என் வலிக்கு வா அப்படின்னு சொல்கிற இடத்துல ரொம்ப ரொம்ப பலவீனமான இடத்துல இருக்கிற ஒரு விஜய்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ கரூர் அந்த 41 பேர் உயிரிழந்ததுக்கு காரணமே வந்து அரசாங்கம் தான் பல்வேறு தரப்பு விஜயும் வீடியோவில் அதுதான் சொல்கிறாரு. குறிப்பாக செந்தில் பாலாஜி ஏதோ சதி பண்ணி இவ்வளோ பேரை கொன்னுட்டாரு, கூட்டத்தில் கத்தி குத்து பல்வேறு விஷயங்களை குற்றச்சாட்டுறாங்க. ஆனால் நேற்று செந்தில் பாலாஜி பத்திரிகையாளரை சந்திக்கிறார், பத்திரிகையாளர் கேள்விகளுக்கெல்லாம் அவரே பதில் சொல்கிறாரு, ஆதாரத்தோடு பதில் சொல்கிறாரு. ஆனால் விஜய் வெளியிட்டிருக்கிற வீடியோவில் எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, ஏதோ சதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் சொல்கிறாரு. முதல்வர் பழி வாங்குறாரு, பழி வாங்கணுன்னா என்ன வீட்டில் தான் இருப்பேன், என்கிட்ட வந்து பழி வாங்குங்க, தொண்டர்கள் எல்லாம் கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு புறம் வந்து தவெகவுடைய முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே போலீஸ் தேடுது, புஸ்ஸி ஆனந்த் உட்பட எல்லோருமே தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசு முடக்க பார்க்குது இந்த கட்சியை, வழக்கு போட்டு முடக்க பார்க்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முடக்க பார்க்குதுன்னா அவங்க ஏதாவது வேலை செய்கிறதா இருக்கணும்.
முடக்கப்பட வேண்டியவங்களை தான் நான் முடக்க முடியும். நீ வெளியிலே வரல, நான் உன்னை மெனக்கெட்டு போய் அரெஸ்ட் பண்ணி தான் உன் வேலை செய்யாமல் இருக்கணுமா என்ன? விஜய் பத்திரிகையாளரை சந்திக்கிறாராங்கிறது ஒரு கேள்வி. ஆனால் செந்தில் பாலாஜி சந்திச்சிருக்காரு. செந்தில் பாலாஜி ஏன் சந்திச்சாருன்னு அண்ணாமலை கேள்வி கேட்கிறாரு.
பதட்டத்தில் சந்திக்கிறார்.
பதட்டத்தில் சந்திக்கிறத அவர் சொல்றாரு. ஆனால் நீங்கள் செந்தில் பாலாஜியோட பேட்டியை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விஷயம் தெளிவுபடுத்துறாரு. நான் அமைச்சர் இல்லை, நான் இப்போ வந்து என்னுடைய மாவட்டத்துக்கான ஒரு எம்எல்ஏ அரசியல்வாதிங்கிற முறையில் நான் களத்தில் இருக்கேன். நான் வந்து அந்த பகுதிக்கு போனேன், ஏன்னா எனக்கு பதட்டமாக இருந்தது, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, போகணும், போனேன். இந்த ஒருவேளை கும்பல் உள்ளே போய் எங்கள் ஆட்கள் போய் கொலையை பண்ணியிருந்தாங்கங்கிற குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் அப்படி போக முடியுமா? அவ்வளோ பெரிய கூட்டத்தில் போக முடியுமா? அங்கே அவ்வளோ செருப்பு இருக்கே, ஆனால் தண்ணி பாட்டில் இல்லையே, அதை பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டுறவங்க ஒரு தண்ணி பாட்டில் கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு சாதாரண உணர்வு கிடையாதா? இந்த கேள்வியெல்லாம் செந்தில் பாலாஜி தான் கேட்கணுமான்னு நான் கேட்குறேன். அதே மாதிரி மணிப்பூருக்கு போகாத பிஜேபிக்காரங்க இங்கே எதுக்கு வராங்க? இந்த கேள்வி உண்மையில தவெக கேட்டிருக்கணும். தன்னுடைய மக்கள் செத்த இடத்துல இந்த அரசியலை பிஜேபிங்கிறது பயன்படுத்திக்க முயற்சி பண்ணும்போது இதுக்கு எதிராக யார் முதல்ல நிற்கணும்? தவெக நிற்கலை. இப்போ செந்தில் பாலாஜி அந்த கேள்வி எழுப்புனா என்ன? சாதாரண மக்கள் அந்த கேள்வி எழுப்புனா என்ன? இப்போ ஒருவேளை ஆம்புலன்ஸில் வந்து நிறைய ஆம்புலன்ஸை உள்ளே விட்டு கலவரம் பண்ணாங்க, இல்லை ஆம்புலன்ஸை வச்சு அதில் வந்து ஒரு அம்மா பேசுது, அதாவது அரசு ஆம்புலன்ஸில் போனவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்களாம். அவங்க வந்து தவெகவுடைய மாவட்ட செயலாளர் ஒய்ஃபான். எவ்வளோ மோசமான ஒரு கற்பனை இல்லை. 6 6 தான் 108 ஆம்புலன்ஸ் வந்ததுங்க, மீதி எல்லாம் தனியார் ஆம்புலன்ஸ். இந்த ஆம்புலன்ஸில் பலது உயிர் ஆபத்தோடு இருக்கிறவங்கள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கு. தனியார் மருத்துவமனை ஏற்றுக்கலை. அதுக்கு பிறகு தான் அரசு மருத்துவமனைக்கு போகிறாங்க. அரசு மருத்துவமனையில் இந்த உயிரிழந்த 41 பேர் மட்டும் இல்லை, உயிர் பிழைப்பதற்கு நூற்றுக்கணக்கான பேர் அட்மிட் ஆயிருக்காங்க. மொத்தமாக பாதிக்கப்பட்டவங்க 118 பேருக்கு மேலே. இன்னைக்கு சரியான ஞாபகம் இல்லை, 118க்கு மேலே. கரூர் தான் அதிகம். இதுக்கு முன்னால் நாமக்கல்ல பாதிக்கப்படுறாங்க. நாமக்கல்லையும் அரசு மருத்துவமனையில தான் உயிர் பிழைக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்களை பற்றி நாமக்கல்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொல்லி தவெகவுடைய ஒரு அறிக்கை உண்டா? அந்த மாவட்ட செயலாளர் பேட்டி உண்டா?
கரூர்லேயே கிடையாது.
அப்புறம் அப்போ நீங்க பாதிக்கப்பட்டவங்க பக்கமே நிக்கல, ஆனா கான்ஸ்பிரசி தியரி எழுதுறீங்க. இப்ப செந்தில் பாலாஜிங்கிற ஒருத்தர் அது அந்த மாவட்டத்தில் அரசியல் நடத்த வேண்டியவர், அவர் எப்படி ஊடகங்களை சந்திக்காம இருப்பாரு? நீங்க என்ன வேணா சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, அவர் கேட்காம இருப்பாரா? இறந்திருக்கிறது 41 பேர், அதுல 10 பேர் குழந்தைங்க, ஏராளமா பெண்கள். அவங்கெல்லாம் நேரடியாக தவெக அமைப்பை சேர்ந்தவங்க கிடையாது. ஆனால் தவெக வந்து நீதிமன்றத்தில் வாதாடும் போது இதில் பல பேர் வந்து மருத்துவமனையில் இறந்தவங்களை எங்கள் கணக்கில் சேர்த்துட்டாங்கன்னு வாதாடுது. அதாவது அவர் வந்து டிஸ்ஓன் பண்ணியிருக்காரு. எங்கள் மேலே தப்பு இல்லைங்கிறது மட்டும் இல்லை, வந்தவங்களே எங்கள் ஆளுக்கு இல்லை, எங்களுக்கு அவங்க யாருன்னே தெரியாதுன்னு டிஸ்ஓன் பண்ணியிருக்காரு. இதை வந்து ஆதவ் அர்ஜுனா செய்கிறாரு இல்லை அவங்களோட வக்கீல் செய்கிறாங்கன்னு நினச்சா இல்லை. ஒரு வீடியோ வந்து விஜய் வெளியிடுறதுக்கு 3 நாள் ஆகுது. இந்த 3 நாளில் நடந்த எந்த விவாதத்துக்கும் விஜய் பதில் சொல்லலை.
இந்த வீடியோ வெளியிடுற வரைக்கும் அவர் அடுத்து பிரச்சாரத்துக்கு போவாரா இல்லையாங்கிறது கூட அந்த கட்சி பதில் சொல்ல. உங்கள் கட்சியை தேடி வந்த சாதாரண மக்கள், குழந்தைங்க இறந்திருக்கும் போது இது வந்து உலகம் முழுக்க செய்தியாக மாறி பல நாடுகள்ல இருந்து கூட இதை பற்றி கருத்து சொல்லும்போது விஜய் அமைதியாக இருந்தார். நான் வந்து விஜய் ஒரு அப்பாவி அப்படின்னு நினைக்கிறதா, இல்லை அவரோட உள்நோக்கம் கொண்ட ரொம்ப குயுக்தியான ஒரு அரசியல்வாதியாக ஏற்கனவே அவர் அப்படி தான் இருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறதா? ஏன்னா அவரோட வீடியோ அதை அப்படி தான் காட்டுது. அது வரைக்கும் கூட வந்து இவருக்கு வந்து பயந்துட்டாரு, அதாவது பதட்டம், அவங்க நடத்தின நிகழ்ச்சியில் இவ்வளோ பேர் சாகும்போது ஒரு பதட்டம் வந்திருக்கும், எங்கே நம்மளை அடிச்சிருவாங்களோன்னு பயந்துருக்கலாம், மக்களை பற்றின ஒரு அவநம்பிக்கை அவருக்கு இருக்கலாம், அவர் போகாமல் இருந்திருக்கலாம். சரி, ஒரு முதிர்ச்சி வரட்டும் அப்படின்னு நம்ம நினச்சோம். இப்படி தான் நான் நினச்சேன். நான் அதனால தான் பெரிதாக அவர் வந்து போன போது கூட, அவர் அந்த இடத்த விட்டு அகன்ற போது கூட தனி ஃப்ளைட்டில் போகிறாரு, ஊடகங்களை சந்திக்கலை. சரி, மெச்சூரிட்டி இல்லாத ஒருத்தன் ஒரு அரசியல் தலைவர்னு நம்ம நினச்சிட்டோம், அது அப்படி இல்லை போலன்னு நினச்சோம். ஆனால் அவரோட வீடியோ வந்து அப்படி கிடையாது. விஜய் ஒரு உள்நோக்கம் படைத்த மனிதர் அப்படின்னு காட்டுது.
இல்லை, எந்த தப்புமே எங்கள் மேலே இல்லை, முழுக்க முழுக்க அரசின் மீது தான் தவறுங்கிறார். அதில் என்ன உள்நோக்கம்?
எப்படிங்க? அதாவது ஒரு ஏன் லேட்டாக போனார் அவரு? இந்த கேள்வி ரொம்ப சாதாரண கேள்வி தானே. நான் சொன்ன நேரத்தை விடவும் தாமதமாக இங்கிருந்தே கிளம்புறேன், அது என் சைடு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையா? அதே மாதிரி கரூரில் மட்டும்தான் இப்படி சம்பவம் நடந்ததுன்னு சொல்றாரு. போலீஸ் வந்து மறுக்குது, இல்லைங்க ஒவ்வொரு ஊர்லேயுமே மூச்சு திணறல் நடந்திருக்கு. அப்போ என்ன நடந்ததுன்னே தெரியாம பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தீங்களா? உங்க பொதுக்கூட்டத்துக்கு வந்தவங்களுடைய உயிர் பாதுகாப்பு பற்றி எந்த கவலையுமே இல்லையா? உங்களை சுற்றி பவுன்சர்கள் நின்றுக்கிட்டு வர்றவங்களெல்லாம் தூக்கி வீசுனாங்கல்ல, அப்போ உங்க பாதுகாப்பு முக்கியம், உங்களுக்கு நெருக்கம் வரக்கூடாது, உங்களை நெருக்கிடக்கூடாது, உங்களை யாரும் தொற்றக்கூடாதுன்னு அளவுக்கு உங்க கட்சியில யோசிக்கிறாங்களே, நீங்க யோசிக்கிறீங்கல்ல? இப்ப செத்தவங்களை எத்தனை பேரை வந்து சுத்தி இறுக்கி இருப்பாங்க. இவரோட சதி, இவர் சொல்ற மாதிரி சதி நடந்திருக்கிறதா வச்சுப்போம். உன் கூட்டத்துல எவனோ ஒருத்தன் பூந்து கொல்றான் அப்படின்னு நீ சொல்றதாவே வச்சுப்பான். அப்ப அவங்க பாதுகாப்பை பத்தி 3 நாளா கவலை இல்லையா? யோசிச்சுட்டு இருந்திருக்காரு எப்படி டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இது வந்து இன்ஸ்டாகிராமை மட்டுமே நம்பி வாழ்ற சின்ன பசங்களை ஏமாத்துற வேலை. அவங்க குழந்தைங்க தான் நிறைய பேர் வந்து தவெக ஆதரவாளர்கள், சின்ன பசங்க, அவங்களுக்கு அரசியல் அறிவு கிடையாது. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் படம் மாதிரி அரசியல் நடக்கும். இன்னொன்று வந்து விஜய்க்கு உள்நோக்கம் இருக்குங்க. நான் வந்து இவ்வளவு நாள் அவருடைய அரசியல்ங்கிறது ஏதோ ஒரு புதுசாக ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு நினைச்சேன் நான். இல்லை, நாடு முழுக்க வேற விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது, நாடு முழுக்க வேற முக்கியமான பிரச்சனைகள் முன்னுக்கு வரும்போது, தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்துல அது பேசுபொருளாவே ஆகாம தடுக்கிறதுக்காகவும், தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்துல வெற்று அரசியல் முழக்கங்களை மட்டுமே வச்சிருக்கிறதுக்காகவும் அரசியலை டைலூட் பண்ணுறதுக்காகவே திணிக்கப்பட்ட ஒரு நபர். நான் நேரடியாக சொன்னால் பாஜக RSS மாதிரியான அமைப்புகளுடைய அவங்கள வந்து கொள்கை எதிரின்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் அவர்களுடைய கொள்கையை பற்றி அதனுடைய அபாயத்தை பற்றி தமிழ்நாட்டு மக்கள் உணர விடாமல் செய்வதற்காகவே ஒரு பிளான் பண்ணி களத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு நபராக தான் இன்னைக்கு அவர் தெரிகிறார். ஏன்னா அவர் எந்த விவாதத்தையும் உருவாக்கல. அவர் உருவாக்குனது எல்லாமே சதி கோட்பாடுகள். இதை யார் செய்வா? RSS செய்யும். ஃபேப்ரிகேட்டட் எவிடன்ஸ் யார் முன் வைப்பா? RSS வைக்கும். இவருக்கு ஆதரவாக இன்னைக்கு யார் வராங்க? ஹேமமாலினி வராங்க, அனுராக் தாக்கூர் வரார். இவங்கெல்லாம் யாரு? அனுராக் தாக்கூர் நேரடியாக டெல்லி கலவரத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த செய்தி செப்டம்பர் 17ஆம் தேதி நீங்கள் எடுத்து பாருங்க. டெல்லி கலவரத்தில் 665 வழக்குகள் போடுறாங்க. அந்த 665 வழக்கை டெல்லி காவல்துறை நேரடியாக அமித்ஷா கண்ட்ரோலில் இருக்கிற காவல்துறை அவங்க போட்ட வழக்கில் நிறைய பேரை வந்து நீதிமன்றம் விடுதலை பண்ணியிருக்கு. அந்த விடுதலை பண்ண தீர்ப்புகளை மட்டும் எடுத்து ஆராய்ச்சி பண்ணும்போது காவல்துறை போலியா சாட்சிகளை உருவாக்கியிருக்கு. காவல்துறை கதை கட்டி எழுதியிருக்கு. சாமானிய மக்களுக்கு எதிராக, நியாயமாக போராட வந்தவங்களுக்கு எதிராக, குடியுரிமை இந்திய தேசிய கொடியை தூக்கிட்டு போராடினவங்களுக்கு எதிராக நீங்கள் வந்து இவ்வளவு மோசமான காவல்துறை, டெல்லி காவல்துறை எக்ஸ்போஸ் ஆகுது. தமிழ்நாட்டில் உங்கள் கொள்கை எதிரியுடைய இவ்வளவு கேவலமான நடவடிக்கையை பற்றி நீங்கள் பேசுனீங்களா? ஆனால் அதை வந்து திட்டமிட்டு அதுக்கு பின்னால் இருந்த அனுராக் தாக்கூர் வந்து உங்களுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் நன்றி சொல்றீங்க உங்கள் வீடியோவில், பாஜகவுக்கு நன்றி சொல்றீங்க, அதிமுகவுக்கு நன்றி சொல்றீங்க. எதுக்கு நன்றி சொல்றீங்க? எதுக்குன்னா உங்களுடைய இத்தனை மக்கள் செத்ததை பத்தின உண்மை என்னன்னு விசாரணைக்குள்ள அமைச்சதுக்கு இல்ல, போலியா எதையாவது உளறி விடுறதுக்கு. அவங்களதான் இவருக்கு ஆதரவானவராக தெரியுறாங்க. அப்ப இவருக்கு வந்து கொள்கை எதிரிகள் கூட வந்து நின்றுக்கிட்டு பாதுகாத்தா அரசியல் எதிரின்னு சொல்ற திமுகவை அடிப்பதற்கு போதுமானவங்க தானே. கொள்கை எதிரியோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவார்ல. இப்ப இது வந்து கொள்கை எதிரிங்கிற அது வந்து பம்மாத்து வேலை. RSS நூற்றாண்டுங்க. RSS உடைய பெருமை, அருமை பெருமைகளை எல்லாம் பாடத்திட்டத்தில் சேர்க்குறாங்க. இன்னைக்கு வந்து அவர் பேசிடுவாரா?
சமுதாயம், கலாச்சாரம், பெண்களின் பாதுகாப்பை முன்னிறுத்தி உருவாக்கப்பட்டது தான் RSS அமைப்பு. சுதந்திரத்துக்காக நிறைய பேர் போராடி இருக்கிறாங்க, அதுக்காக அஞ்சல் தலையெல்லாம் வெளியிட்டிருக்கிறார் பிரதமர். அந்த நூற்றாண்டு விழாவில் கொண்டாடுறது என்ன தப்புன்னு வலதுசாரிகள் கேட்குறாங்க.
நான் வந்து RSS பற்றி ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன், ஏன்னா இது கொஞ்சம் விரிவாக பேச வேண்டியது. ஏன்னா அந்த அமைப்பு வந்து இது நாள் வரைக்கும் தேர்தலில் பங்கெடுத்திருக்கா? கிடையாது. அந்த அமைப்பு NGOவா? முதல் பிரதமர் சொன்ன மாதிரி எங்கேயாவது பதிவு பண்ணியிருக்காங்களா? கிடையாது. அவங்களோட வரவு செலவு, அவங்களோட நடவடிக்கைகள் வெளிப்படையாக ஆடிட்டிங்க்கு உட்பட்டதா? கிடையாது. இப்போ நம்ம வந்து ஒரு கட்சியுடைய வரவு செலவுனா கூட அது ஆடிட்டிங் உட்பட்டது. ஒரு வேட்பாளருடைய சொத்து விவரம் ஆடிட்டிங் உட்பட்டது. இவ்வளோ பெரிய அமைப்புன்னு சொல்லி நாடே கொண்டாடணும்னு சொல்கிற அந்த அமைப்புடைய உறுப்பினர் விவரம் வெளில தெரியுமா? தெரியாது. ஏன் இப்படி இருக்கு?
1925 உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு விடுதலை போராட்டத்துல கலந்துக்கல அப்படிங்கிறது மற்றவங்க மாதிரி கிடையாது. இப்போ விடுதலை போராட்டத்துல கலந்துக்காம, இப்போ நீ அம்பேத்கரை கூட வந்து விடுதலை போராட்டத்தை விடவும் அவர் வந்து சட்ட விதமான சீர்திருத்தங்களை விரும்பினாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த மனுஷன் களத்துல சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக கடுமையான போராட்டங்கள் நடத்தின, போராட்டம் மட்டும் இல்லை, ஏராளமான புத்தகங்களை கட்டுரைகளை எழுதி விழிப்புணர்வு பரப்புன ஒருத்தர். அப்படி ஏதாவது RSSல செஞ்சிருக்காங்களா? RSS அமைப்புடைய தத்துவம் ஆரிய மேலாண்மை பேசுகிறது. ஆரியர்னு ஒருத்தர் இருக்காங்களா இல்லையாங்கிறதே வேற. ஆனா ஆரிய இனம் என்று அவர்கள் தங்களுடைய இனத்தை வரையறுத்துக்கிட்டு மேலாண்மை மேன்மை பேசுறாங்க. இந்தி மட்டுமே உயர்ந்தது என்று நம்ம இப்ப நம்ம இந்திக்கு எதிராக நம்ம பேசணும்ல, அவங்க சமஸ்கிருதமே உலக மொழிகளின் தாய் அப்படின்றாங்க. இதை வந்து இன்னைக்கு இந்த புதிய கல்விக் கொள்கை வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. சமஸ்கிருத திணிப்புங்கிறத தன்னுடைய கொள்கையில கொண்டிருக்கிற கட்சி அது. அதே மாதிரி இப்ப மதம் அப்படின்னு சொன்னோடனே நம்ம எல்லாம் நினைப்போம், நானும் இந்து நீங்களும் இந்துன்னு நினைப்போம். அப்படி அவங்க எடுத்துக்கல. அவங்க ஆரிய மேன்மை பேசும்போது இந்துவில் யார், அதே மாதிரி படிநிலை சாதி அமைப்புங்கிறத வந்து பாதுகாக்கணும். இதெல்லாம் யார் எழுதுறதுன்னா சாவர்கர், கோல்வால்கர், அதற்கு பிறகு வர ஹெட்கேவர், இன்னைக்கு இருக்கக்கூடிய மோகன் பகவத் வரைக்கும் தொடர்ச்சியா பேசிட்டு வராங்க. தலையில் பிறந்தவன் என்று சொல்லக்கூடிய பிராமணனுடைய காலில் விழுந்து உலகத்தில் இருக்கிற அனைவரும் வந்து வணங்க வேண்டும்னு ஒரு பாடலை சொல்லி தான் நீங்க கோல்வால்கர் பேசுறாருன்னா மோகன் பகவத்தும் பேசுறாரு. இது கொள்கை எதிரி தானே விஜய்க்கு. நான் இப்ப இவ்வளவு பேசுனேன், இந்த விஷயங்களை பத்தி ஏதாவது ஒண்ணு பேசியிருப்பாங்களா? இவர் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல தானே மணிப்பூர் எரிய தொடங்குச்சு. மணிப்பூருக்கு 2 வருஷம் கழிச்சு தானே பிரதமர் போனாரு. சரி, அதை பத்தி ஒரு வார்த்தை அவர் பேசியிருப்பாரா? ஆனா உடனடியா கரூர் பிரச்சனைக்கு NDA கிளம்பி வருது இல்ல,
தவெக ஆதவ் அர்ஜுனா கூட டெல்லிக்கு போயிருக்கிறார்.
அவரு போவாரு. இனி எல்லாம் அப்படிதான் டெல்லி போவாங்க, இங்க வருவாங்க. உடனடியா முதலமைச்சர் போறாருங்க. ஒரு பிரச்சனை நடக்கிற இடத்துல உடனே தமிழ்நாடு முதலமைச்சர் போறாரு. முதலமைச்சருக்கு எதிராகத்தான் சதி கோட்பாட்டை இவர் வந்து வெளியிடுறாரு. யாரு? விஜய். முதலமைச்சருங்கிறவர் வந்து திமுக தலைவர் மட்டும் கிடையாது. இங்க யாரா இருந்தாலும் இப்ப எடப்பாடி பழனிசாமி ஏன் தூத்துக்குடிக்கு போகல? முக்கியமான கேள்வி இல்ல. தூத்துக்குடியில கொல்லப்பட்டது அப்பாவிகள். அங்க எடப்பாடி பழனிசாமி போகல, டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு ஆதரவா பேசுனா விஜய் வரவேற்கிறாரு. அப்ப இவங்களுக்குள்ள ஒரு இப்போ கொள்கை எதிரின்னு சொன்னா எவ்வளவு வெகமெண்டா எதிர்க்கணும். இப்ப நாங்க வந்து கம்யூனிஸ்டுகளுக்கும் பிஜேபிக்கும் கொள்கை எதிர்ப்பு இருக்கு. நாங்க வந்து இது ஏதாவது ஒரு விதத்துல எங்களுக்கு ஆதரவா பிஜேபி வந்தா நாங்க வாங்க வாங்க பிஜேபி சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேச முடியுமா? முடியாதுல்ல. ஆனா கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு? கூட்டணி போடுறாரு. ஒரு சின்ன பிரச்சனை, சில்லற பிரச்சனைக்கு.
இவருடைய பேட்டியில வந்து தன்னுடைய மக்கள், தன்னுடைய கட்சி ஆதரவாளர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கிற கவலையே கிடையாதுங்க. நேரில் போகவும் மாட்டார். நீ என்னைக்காவது போனால் அது வந்து ஒரு இமேஜ் பில்டப்புக்காக போனால் உண்டு. அவர் வந்து தன்னுடைய கட்சி நிகழ்ச்சிகளை, தன்னோட கட்சி கொடியை அறக்கம்பத்தில் பறக்க விடணும் அப்படிங்கிற முடிவை கூட எடுக்க தகுதியற்ற, அதை யோசிக்காத ஒரு தலைவர். இப்போ எப்படி தலைவர்னு சொல்றது? இது வந்து மேலிருந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு இமேஜை வந்து ஒரு நடிகனை இந்த கொஞ்ச நாளைக்கு இந்த நடிப்பை பாரு, எல்லா டிவிலையும் நாங்கள் நேரலை பண்ணி உன்னை நோக்கி பெரிய கூட்டத்தை சேர்த்து நாங்கள் ஒரு திசை திருப்பல் பண்ணிக்கிறோம். தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கொள்கை விவாதம் நடக்குது, அந்த விவாதத்தை வந்து டைலூட் பண்ணுறோம். அப்போதான் அதிமுக பிஜேபி கூட்டணிங்கிறது எடுபடும். இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கு விரோதமான ஒரு கூட்டணி, அதை வந்து மக்கள் வந்து எப்படி பார்ப்பாங்க? என்னடா இப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு வராங்களேன்னு பார்ப்பாங்க. இல்லை விஜயா எடப்பாடி பழனிசாமியா ஸ்டாலினான்னு சுருக்கிட்டோம்னா விஜயெல்லாம் களத்தில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடாதான்னு ஈஸியாக விவாதம் முடிஞ்சிரும் இல்லைங்க. அவர் என்ன பண்ணிட்டார், அவர் அரசியல் தலைவர், இவராது சிஎம்மா இருந்திருக்காருன்னு பேசுறது ஈஸியாக இருக்கும்ல. இப்போ இவங்க இந்த மாதிரி ஏதாவது வந்து ரொம்ப எளிமைப்படுத்துறாங்க. RSS அமைப்புங்கிறது ஒரு ரகசிய அமைப்பு. அது இவ்வளவு நாள் பல்வேறு நீங்கள் காந்தி படுகொலை உட்பட பல விஷயங்கள்ல எக்ஸ்போஸ் ஆன ஒரு அமைப்பு. ஆனால் அந்த அமைப்பை நாட்டு மக்களுக்கு ஏதோ நல்லது செஞ்ச அமைப்பு போல ஒரு பிம்பம் கட்டமைக்கிறதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கிற பின்னணியில விஜய் மாதிரியான அரசியல்வாதிகள் வந்து தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்தில் அப்படி ஒரு விவாதம், அப்படி ஒரு தெளிவை மழுங்கடிப்பு செய்வதற்காகவே வந்து புகுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் யோசிக்க வேண்டியிருக்கு. இன்னொன்று இதில் பாருங்க, அரசு வந்து ஒரு விசாரணை ஆணையத்தை அமைக்குது. அரசு விசாரணை ஆணையத்தோட வேலை என்னன்னா எல்லாரும் இம்பார்ஷியலாக விசாரிக்கிறது. அதாவது எவ்வளவு போலீஸ் போட்டிருக்கணும், போலீஸ் அளவா அதிகமாக இருந்ததா, உளவுத்துறை ஒழுங்காக வேலை பார்த்தா, இங்கே வந்து யார் பக்கம் தப்பு, என்னென்ன மக்கள் என்ன சொல்கிறாங்க, ஓவராலாக வீடியோக்களில் என்ன தகவல் இருக்குது, கண் முன்னால் பார்த்த சாட்சிகள் என்ன சொல்கிறாங்க, அல்லது எக்ஸ்பர்ட்டுகள் என்ன சொல்கிறாங்க, இது எல்லாத்தையும் கேட்டு விசாரணை ஆணையம் ஒரு முடிவுக்கு வரும். அது தனி, அது வந்து இம்பார்ஷியலாக இருக்கணுங்கிறது. ஆனால் அட் the same time ஒவ்வொரு துறையும் அவங்க துறையில் நடந்தது பற்றின தவறான தகவல்கள் பற்றின விவரங்களை அவங்க வந்து மக்கள் ஒன்றும் இல்லை, மின்சாரம் துண்டிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இல்லை மின்சாரத்தை நாங்கள் துண்டிக்கலை அப்படின்னு மின்வாரியம் வந்து பேசுது. அதே மாதிரி உள்துறை பற்றி ஒரு தகவல் சொன்னால் உள்துறை சார்ந்த நீங்கள் உளவுத்துறை அதிகாரியிலேருந்து ஏடிஜிபியிலேருந்து செயலாளர் வரைக்கும் எல்லாருமே வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிற தகவல் தவறு, ஊடகங்களில் வரக்கூடிய தகவலை ஊடகத்தில் இருக்கிற வேறு தகவலை வச்சு மறுக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, அங்கே விகடன் பத்திரிக்கை போயிருக்கு, ஹிந்து உடனடியாக செய்தி எழுதியிருக்காங்க, எல்லா பத்திரிகையாளர்களும் செய்திகளில் எழுதியிருக்காங்க. இங்கே எங்கேயுமே கான்ஸ்பிரசி தியரி வரல. அப்போ ஒரு அரசியல் தலைவர் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை மட்டும் பார்த்து கட்சி நடத்துவாரா, இல்லை இந்த மற்றவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, நடுநிலையாக இந்த சமுதாயத்தை முன்னெடுத்து செல்ற ஏராளமான சக்திகள் இருக்காங்கல்ல, இதெல்லாம் பார்க்கணும்ல. ஒரு தலைவரே பார்க்கல.
எனக்கு அதுதான் இப்போ கவலை. இவ்வளவு செய்திகள் வருது, அதெல்லாம் செய்திகள் பார்த்து தான் நாங்கள் பேசுகிறோம். இன்னும் இல்லாமல் உங்கள் கட்சி நிர்வாகிகள் யாருமே போகாதப்போ முதலமைச்சர் போயிருக்காரு, பல அமைச்சர்கள் போயிருக்காங்க, மற்ற கட்சிகள் போயிருக்காங்க, மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்கள் உட்பட எல்லாரும் போய் களத்தில் நின்றுருக்காங்க, எம்பிக்கள் போயிருக்காங்க. எல்லாரும் எங்கே நிற்கிறாங்கன்னா அந்த மருத்துவமனையிலையும் மக்களை நேரில் பார்த்து அவங்களோட ஆறுதல் அளித்து அவங்க சொல்கிறத கேட்டுட்டு வராங்க. இவ்வளவும் பண்ணுறவங்க சொல்கிறது பொய்யா? ஏன்னா அவங்க மக்களோட நிற்கிறாங்க. இவர் 3 நாள் ஐசோலேஷனில் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இவர் டிவிலையும் மற்றதுலையும் பார்த்துக்கிட்டு 4 பிட்டு பேட்டி கட் பண்ணதை எடுத்து வச்சுக்கிட்டு அதுதான் உண்மையா? இது இது வந்து யாரை முட்டாளாக்குற வேலை?
ஒருவேளை இந்த விஜயை இப்போ பாஜக பாதுகாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. இப்போ ஆதவ் அர்ஜுனா டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு, யாரை சந்திக்க போகிறாரு அப்படின்னு கேள்வி இருக்குது. இப்போ டெல்லியிலேருந்து குழு வந்து முழுக்க முழுக்க அரசு தரப்பு தான் மீது தான் தவறுன்னு சொல்கிறாங்க. இல்லை விஜய் வந்து ஏற்கனவே விஜய் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு, அப்போ மீண்டும் எப்படி பாஜக விஜயை பாதுகாக்கும்?
இல்லைங்க, கொள்கை எதிரிங்கிற ஒற்றை வார்த்தையே ஒரு கொள்கை எதிர்ப்பை காட்டாதுங்க. நான் வந்து சிபிஐங்கிற ஒரு அமைப்பை பற்றி இவர் வந்து
விஜயை ஏன் பாஜக பாதுகாக்க போகுது?
இல்லை, நான் ஏன்னு சொல்கிறேன் நான். அதாவது இவருடைய மாநாட்டில் சிபிஐ அமைப்பை பற்றி பேசும்போது, RSS பற்றி பேசும்போது என்ன சொன்னார்? உங்களோட ஏவல் ஆட்களை வச்சு இது பண்ணுறீங்க அது எல்லாம் பேசினார்ல. இப்போ இவர் யாருக்கிட்ட போய் விசாரணை கேட்குறாரு? சிபிஐ விசாரணை கேட்குறாரு. சரியா? இப்போ ஒருவேளை உங்கள் கொள்கை எதிரி அவங்க பண்ணுறதெல்லாமே வந்து அடியாள் வேலை இந்த வேலை தான்னு சொன்னால் அப்புறம் ஏன் போய் அவங்கக்கிட்ட கேட்குறீங்க? இப்போ அவங்க திமுகவை அடித்தா பரவாயில்ல, அதுதான் அவங்க நோக்கம். அவங்க திமுகவை மட்டும் அடிக்கலை, அவங்க தமிழ்நாட்டை அடிக்கிறாங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய விசாரணை அமைப்புகள் இதை அடிக்க போகிறாங்க. உங்களுக்கு அது பிரச்சனை இல்லையா? பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சட்டு பாதுகாப்பு இருக்குது. இப்போ இந்த பெரிய விபத்து நடந்த இடத்துலையே கூட காவல்துறையை பற்றி கேட்குறோம். ஜட் பிரிவு ஒய் பிரிவு பாதுகாப்புக்கு உட்பட்டவர் தானே விஜய். அப்போ அவருடைய பாதுகாப்பை யார் உறுதிப்படுத்துகிறா? ஒன்றிய அரசு உறுதிப்படுத்துது. அப்போ அவங்க உங்கள் வண்டியில் சிசிடிவி மற்ற கேமரா மற்றதெல்லாம் இருக்கும், பல எவிடன்ஸ் இருக்கும். சரியா? இது தனி. இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் தேவை? உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க சப்போர்ட் தேவை. ஏன்னா இங்கே தப்புன்னு நடுநிலையாக யாராவது சொன்னால் ரெண்டு பக்கம் இருக்கிற தப்பு வெளியில் வரும். அதில் முக்கியமான தப்பு தவெக மேலே இருக்குங்கிறது எக்ஸ்போஸ் ஆகும். சரியா? இப்போ இது எல்லாவற்றையும் எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம், இல்லைன்னா என் வலிக்கு வா அப்படின்னு சொல்கிற இடத்துல ரொம்ப ரொம்ப பலவீனமான இடத்துல இருக்கிற ஒரு விஜய். இந்த பெரிய ஏதாவது ஒரு 41 பேர் இறந்துருக்காங்க. இது வந்து ஒரு ரயில் விபத்துக்கும் மற்ற விபத்துக்கும் நிகரான ஒன்று. இந்த விபத்தில் ஒரு நெக்லிஜென்ஸ் இருக்குது, ஒரு பாராமுகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் விஜய் மேலே வழக்கு போட முடியுமா முடியாதா? நீங்கள் பக்கத்தில் அல்லு அர்ஜுனா வந்து ஒரு சினிமா தியேட்டரில் ஒரு போன இடத்துல ஒரு நடந்த ஒரு மரணத்துக்காக அல்லு அர்ஜுனாவை கைது பண்ணாங்கல்ல, பெரிய ஹீரோ தான். ஆனால் உன்னோட இர்ரெஸ்பான்சிபிள் பிஹேவியருக்காக கைது பண்ணாங்களா இல்லையா? இப்போ விஜயை கைது பண்ண முடியாதா?
ஏன் கைது பண்ணக்கூடாதா? அப்போ கைது பண்ணிடுவாங்கங்கிறப்ப அவருக்கு அதிகாரத்தோட சப்போர்ட் தேவைப்படுது. ஆனால் இவங்க தமிழ்நாடு அரசு கைது பண்ண விரும்பலை. உண்மை என்னன்னா, தமிழ்நாடு அரசு என்ன நினைக்குதுன்னா, மக்களோட போய் நிற்கிறாரான்னு பார்ப்போம், அவர் ஃப்ரீயாக விடுவோம். மக்களுக்கு இப்போ தேவை ஆறுதல், போய் ஆறுதல் கொடுக்குறாரான்னு பார்ப்போம். அவர் ஒரு 20 லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன்னு சொல்றாரு. பணம் ஒன்றும் செய்யாது, ஆனால் கூட போய் நிற்கலாம். நிற்கிறாரா? நிற்கல. அவராக எக்ஸ்போஸ் ஆகுறாரு. ஒருவேளை நாளைக்கு வழக்கு போட்டு அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து அவர் கைது பண்ணுங்கன்னு சொன்னால் கைது பண்ணவும் போகிறாங்க. ஆனால் அது வேற. இவ்வளவு டெமோக்ராட்டிக் ஸ்பேஸில் உட்காந்துக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு? விஜய் அரசியல் பண்ணுறாரு, சதி கோட்பாடுகளை வகுக்கிறார். ஸோ இங்கே தான் கேள்வி வருது. இப்போ நீங்கள் வந்து மேலே இப்போ பாஜகவுடைய கொள்கை, பாஜகவுடைய அபாயம், இதையெல்லாம் குறைச்சி காட்டுறதுக்காக நீங்கள் வேலை பார்க்குறீங்களா? ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து சாதாரண விஷயங்கள் நடக்கலை. சரி, தமிழ்நாடு மாநிலத்தில் மக்களுடைய வாக்குரிமை பறிக்கப்படக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா பீகாரில் 68 லட்சம் வாக்குகள் இன்னைக்கு பறிக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு தமிழ்நாட்டுக்கும் வரலாம். போலி வாக்குகள் உள்ள திணிக்கப்பட்ட பிரச்சனை இங்கே இருக்குது. ரெண்டுமே இருக்குது. தேர்தல் ஆணையம் காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு. நீங்கள் பீகாரில் வந்து பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கறது ஒரு திட்டம் அறிவிக்கிறார் மோடி. தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு சில நாள் முன்னால். இதை எதிர்த்து தவெக அறிக்கை இருக்கா? இது வந்து எவ்வளோ பெரிய காம்ப்ரமைஸ். இதை மற்றவங்கெல்லாம் கண்டிக்கிறாங்க, அவர் கண்டிச்சாரா? அப்போது தமிழ்நாட்டுக்கு ஒரு அபாயம் இருக்குது. அடுத்து தமிழ்நாட்டுக்கு எலெக்ஷன் வரப்போகுது, தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் காம்ப்ரமைஸ் ஆகுமா, இங்கே வந்து அரசியல் எப்படி நடக்க போகுது, இந்த விஷயங்கள் எல்லாமே விவாதிப்பதற்கு வழி இல்லாமல் பண்ணுறாங்க. இன்னுமே நமக்கு வந்து தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை இருக்குது. நீங்கள் கொள்கை எதிரினா கொள்கைக்கு எதிராக உங்கள் கட்சி ஆதரவாளர்களை ஒரு கொள்கையின் பால் திரட்டணும், சம்மந்தப்பட்ட கொள்கைக்கு எதிராக. இப்போ திமுகவோ அல்லது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ, நாங்கள் எல்லாருமே வந்து மக்கள் முன்னால் ஒவ்வொரு நாள் நடக்கிற பிரச்சனையை எக்ஸ்போஸ் பண்ணுறோம். ஆனால் காஷ்மீரில் லடாக்குங்கிறத பிரித்து விட்டாங்க. இவர் நண்பன் படத்தில் நடித்தார். இவர் நடித்த கேரக்டர் வந்து வாங்சுக்குன்னு ஒருத்தரோட கேரக்டர். அந்த வாங்சுக் வந்து லடாக்குக்கு உரிமை கோரி போராடி அவரை NSA சட்டத்தில் கைது பண்ணிட்டாங்க. இந்த புரட்சி வரும் அது இதுன்னு ஆதவ் அர்ஜுன் ஒரு பதிவு போட்டார்ல, உண்மையிலேயே லடாக்கில் மக்கள் எழுச்சி, மக்கள் எழுச்சி வந்தோடனே NSA வழக்கு போட்டு கைது பண்ணிட்டாங்க. இந்த சம்பவம் நடக்கிற காலகட்டத்தில் இவர் அரசியலுக்குள்ள சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. நீ எந்த கேரக்டராக நடிச்சியோ அந்த கேரக்டரில் வாழ்ந்த ஒருத்தன் அவன் கைது பண்ண போடுறான். நீ என்ன பண்ண? கண்டிச்சிட்டியாப்பா? இப்போ ஒரு கைது பண்ண போறான்னா சும்மா கைது பண்ணலாம். அவன் மாநில உரிமைக்கு போராடி இருக்கான், அவன் பழங்குடி மக்கள் உரிமைக்காக போராடுறான், அவன் நில உரிமைக்காக போராடுறான், கார்பரேட்டுகள் தங்களுடைய நிலத்தை கைப்பற்றுறாங்கிறதுக்கு எதிராக போராடுறான். இது எல்லாத்தையும் தமிழ்நாடு மக்களுக்கு சொல்ல வேண்டாமா? நாளைக்கு நம்ம அரிட்டாப்பட்டிக்கு வர பிரச்சனை, நாளைக்கு நம்ம மாநிலத்தை யூனியன் பிரதேசமாக மாற்றுவாங்க, நம்முடைய மக்களுடைய உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஒருத்தர் போராடி உண்ணாவிரதம் இருந்தால் கைது பண்ணுவாங்களா? 4 பேரை சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க. நீங்க இதை எதையுமே வந்து லைம் லைட்டுக்கு வர விடாம, இந்த மக்களுக்கு இது தெரிய விடாம, இந்த இந்திய நாட்டுக்குள்ளதான் இது பல பகுதியில் நடக்குது தெரிய விடாம செய்யற ப்ராஜெக்டா தானே நீங்க மாறிட்டீங்க.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் சதி கோட்பாடுகளை விதைக்கிறீங்க. அதுவும் எப்படி? அதாவது நான் 2-3 வீடியோ பார்த்தேன். அதாவது உள்ள பூந்து புஸ் புஸ் புஸ்ன்னு மயக்க மருந்தை அடிச்சுட்டு கழுத்து மேலே மிதிச்சு கொலை பண்ணிட்டாங்களாம். இது சினிமா டயலாக் தானே. இது சினிமாவில் கூட இதை செய்ய முடியாது. இத்தனை ஆயிரம் பேர் முன்னால் செஞ்சால் திருப்பி உதைப்பாங்க இல்லையா? என்ன விஜய் வருவாருன்னு வெயிட் அப்படியே பார்த்தாலும் விஜய் எங்கே இருந்தார்? எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரா? சரி, நான் அந்த வீடியோவை கிளியராக பார்க்குறேங்க. அவர் முன்னாலேயே மக்கள் வந்து செருப்பை தூக்கி வீசுகிறாங்க. எதுக்காகன்னா, கவனி, இங்கே குழந்தை மூச்சு திணறிட்டு இருக்கு, தண்ணி கேட்குறாங்க. மேடையிலேருந்து அவர் தண்ணி போடுறாரு. அந்த ஒரு பாட்டில் தண்ணி பத்துமா? உன்ட்ட நீ பேச வந்திருக்க, பேச வரதை கேட்காம தண்ணி கேட்குறான்னா அப்போ அங்கே தண்ணிக்கு எவ்வளோ தவிப்பு இருக்கும். இன்னொன்று, வண்டி அங்கே உள்ளே கொண்டு போகும்போது கூட ஒரு குறைந்தபட்சம் தெரிய வேணாம், இந்த கூட்டத்துக்குள்ளே வண்டியை போக வேண்டாம், நம்ம கொண்டு போக வேண்டாம், நம்ம இங்கே நிறுத்துவோம். இப்போ எனக்கு உங்களுக்கு தெரியாதுங்க, அங்கே பக்கத்தில் நாமக்கல் அந்த பிரச்சனை முடிச்சுட்டு தான் வந்திருக்காரு அவரு. திருச்சியிலேருந்து நாமக்கல் போகிறாரு, நாமக்கல்லேருந்து கரூர் போகிறாரு, அங்கே பிரச்சனையை பார்த்துட்டு தானே வராரு. அப்போ இது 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 மரணம் நடக்கும்னு தெரியாமல் இருந்துட்டு தன் மேலே ஒரு தவறும் இல்லைங்கிற மாதிரி பேசுறது எப்படி இருக்கும்? வெறும் 41 பேர் மரணம் பிரச்சனை இல்லை, அந்த மரணம் எந்த சூழ்நிலையில் ஏற்பட்டது, அந்த சூழ்நிலைக்கு நாம் காரணமா? அப்பதான் அந்த எம்பத்தி வரும். விஜய்கிட்ட எம்பத்தி இல்லை. அந்த வீடியோ வெளியிட்டதெல்லாம் வந்து என்னால் இப்பவும் சகிக்க முடியல. அது வரைக்கும் நான் விஜய் பற்றி இவ்வளோ பேசுனதே கிடையாது. ஆனால் அந்த வீடியோ பார்த்த பிறகு இவ்வளவு மோசமாக ஒரு இன்னுமே நடிக்கிறது மட்டுமே போதும் அரசியலுக்குன்னு நினைக்கிற ஒருத்தர் இருக்க முடியுமா? தன்னோட இமேஜ், தன்னை பற்றின கவலை. நேரடியாக நீங்கள் சிஎம்மோட வீடியோவையும் இதையும் எடுத்து பாருங்க. அது சிஎம் வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் தன்னோட கட்சிக்காரங்க சாகிறதை யாரும் ஏற்க விரும்ப மாட்டாங்கன்னு ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோவை பார்த்துருந்தா கூட இவருக்கு என்ன தோணும்? பழி வாங்குற நோக்கம் அவருக்கு இல்லை, அல்லது குறைந்தபட்சம் வந்து இதை அரசியல் படுத்த அவங்க விரும்பலை, நம்ம படுத்தக்கூடாது, தெரியணும்ல. ஆனால் என்ன பண்ணுறாரு இவர்? வாங்க சிஎம் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் ஆஃபீஸுக்கு வாங்க. நீங்கள் வீட்லையும் ஆஃபீஸ்லையுமே இருந்துக்கிட்டு தான் இவ்வளோ நாள் அரசியல் நடத்திட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையில யாராக இருந்தாலும், சிஎம்மாக இருந்தாலும் போக வேண்டியது இறந்தவங்க வீட்டுக்கு. எல்லா கட்சிக்காரனும் போகணும். நீ போல, நீ இப்போ வீட்டுக்கு வா, ஆஃபீஸ்க்கு வான்னு கூப்பிட்டுட்டு இருக்க. இதுதான் மக்கள், தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்க்கணும். நீங்கள் வந்து அண்ணாவும் பெரியாரும் சிங்காரவேலரும் ஜீவானந்தமும் இன்னும் சாதாரணமான மக்கள் தொண்டர்கள் ஏராளமான பேர் உழைத்து உழைத்து உருவாக்குனது இங்கே இருக்கிற அரசியல் விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வுக்கு எதிரான ஒரு பாம் மாதிரி விஜய் வந்து உட்கார்றாரு. வெறும் சதி கோட்பாடுகள் போதும் அரசியல் நடத்துறதுக்குன்னு. நோ, இந்த சக்தியை அனுமதிக்கவே கூடாது.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள கருத்துக்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.